மணிப்பூரில் A F S P A மீண்டும் அமல்படுத்தல், சமத்துவ ஆட்சிக்கான அழைப்பு. இந்தியாவின் சர்ச்சைக்குரிய மற்றும் கடுமையான சட்டங்களில் ஒன்றான செயல்பாட்டு சிறப்பு அதிகாரச் சட்டம் A F S P A ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு மீண்டும் மணிப்பூரில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த முறை பள்ளத்தாக்கு பகுதியின் ஆறு காவல் நிலையங்களில் இது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் இந்த முடிவு பள்ளத்தாக்கு மற்றும் மலைகள் இடையிலான வரலாற்று பிளவுகளை மீண்டும் தீவிரமாக்கியுள்ளது. முந்தைய அரசாங்கத்தின் போது A F S P A மங்கிய அளவில் மட்டுமே மணிப்பூரிலிருந்து நீக்கப்பட்டது. இது மலைப்பகுதிகளில் மட்டுமே நீடித்தது. ஆனால் இப்போது சமூகங்களுக்கு இடையிலான மோதல்கள் பெரும்பாலும் மலையின பகுதிகளிலேயே சுரச்சந்த்பூர் மற்றும் காங்போக்பி போன்றவை நடந்து கொண்டிருந்தாலும், A F S P A பள்ளத்தாக்கு பகுதியில் மீண்டும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இது மணிப்பூரின் சிக்கலான சமூக அரசியல் சூழ்நிலையை முறையாக புரிந்து கொள்ளாத திட்டமிடலின் விளைவாக உள்ளது. மணிப்பூரின் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் சிக்கல்களை அறியாதவர்களுக்கு சில உதகங்களை வழங்க விரும்புகிறேன். மீதை சமூகத்தின் பழமையான மரபு. மீதை சமூகம் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேல் தங்கள் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தை பாதுகாத்து வந்துள்ள அடிவேலி சிறுபான்மை சமூகமாகும். அவர்கள் தங்கள் முன்னோர்களின் மற்றும் மன்னர்களின் மரபை தொடர்ந்து கடைபிடிக்கின்றனர். மகாராஜா பக்யச்சந்திரர் ஆட்சியில் காவுர தர்ம எனப்படும் மீதை சமூகத்தின் ஒரு பகுதி இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டு வைஷ்ணவ சமயத்தை ஏற்றனர். அவர்கள் ஜெகநாதர் என்பவரை தெய்வமாகக் கொண்டு வழிபடத் தொடங்கினர். இது இன்று கோவிந்தர் என மணிப்பூரில் அழைக்கப்படுகிறது. வரலாற்று உறவுகள் மற்றும் முளைக்க பாஷ்லியான் பிளவுகள். மீதை கலாச்சார வரிசையில் சேர்ந்த நாகா சமூகம் சில குழுக்கள் காங்லாவிற்கு, தற்போதைய பள்ளத்தாக்கு, குடிபெயர்ந்த போது மலைகளில் தங்கியிருந்தது. ஒரு வரலாற்று கதையின்படி மலை சகோதரர்கள் நாகா பள்ளத்தாக்கு சகோதரர்களை மீதை பாதுகாக்க தங்கியிருந்தனர். இந்த உறவை பள்ளத்தாக்கிலிருந்து மலைகளுக்கு காய்கறிகள் மற்றும் நெல் பரிமாறும் மரபு பிரதிபலித்தது. ஆனால் காலக்கிரமமாக இந்த கலாச்சார தொடர்புகள் குறைந்து சமூகங்களுக்கு இடையிலான பிணைப்பு தளர்ந்தது. குறிப்பாக காவுர தர்ம மணிப்பூரில் அறிமுகமாகிய போது இந்த பிரிவு மேலும் ஆழ்ந்தது. மன்னருக்கு வணங்குபவர்கள் அவருடைய ஆதரவாளர்களாகவும் மற்றவர்கள் தனிமையாகவும் மாறினர். இது மோதல்களை உருவாக்கியது. கூகி சமூகத்தின் பங்கு. நாகா மற்றும் மீதை சமூகங்களுக்கு இடையிலான தொடர்ச்சியான மோதல்களால் மன்னர் மாலை மக்கள் குழுவை பஃபர் ஜோன் உருவாக்க கூகி மக்களை மியான்மரிலிருந்து அழைத்தார். ஆனால் காலப்போக்கில் சில கூகி குழுக்கள் தனித்து புதிய யூனியன் பிரதேசத்தை உருவாக்க தூண்டிவிட்டன. தீர்மானமாக செயல்படுத்துவதன் மூலம் மட்டுமே அமைதியை மீட்க முடியும். முடிவுரை. மணிப்பூரின் தற்போதைய பிரச்சினையை தீர்க்க அனைவருக்கும் சம உரிமையை மதித்து நியாயமான ஆட்சி நடைமுறைப்படுத்த வேண்டும். இது மட்டுமே இந்திய ஜனநாயகத்தின் மதிப்புகளை நிலைநாட்டும். நல்ல நாளாக அமையட்டும்.